Nellaiயில் நேற்றிரவு பெய்த கனமழையால் தாமிரை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது குறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்க கேட்கலாம். செல்வராஜ், தற்போது தாம் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. கரையோர பகுதி மக்களுக்கு என்ன எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது?
நிச்சயமாக பூர்ணிமா, Nellai மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே பரவலாக மழை பெய்து கொண்டு வருகிறது. கடந்த சில தினங்களாகவே மிக அதிகமாக உள்ளதன் காரணமாக தமிழ் Nellai மாவட்டம், குறிப்பாக Nellai சந்திப்பு, பாளையங்கோட்டை, தச்சநல்லூர், மேலப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் இது போன்ற பலத்த மழை என்பது இருக்கிறது. இந்த மழையின் காரணமாக Nellai மாவட்டத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் மாஞ்சோலை, காக்காட்சி, ஊத்து உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலும் இந்த கனமழை என்பது பெய்து கொண்டு வருகின்றன. இந்த கனமழையின் காரணமாக அந்த பகுதியில் குறிப்பாக கொள்ளக்கூடிய மாஞ்சோலை மற்றும் காக்காட்சி, நாலுமுக்கு, ஊத்து உள்ளிட்ட நான்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள பகுதிகளில் மிக அதிகமான கனமழை என்பது பொழிந்துள்ளது. மேலும் நேற்று இரவு Nellai மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்ததன் காரணமாக தற்போது தாமிரபரணி ஆற்றில் மீண்டும் வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ஊத்து மற்றும் உள்ளிட்ட பகுதியில் இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் மழைப்பகுதியில் மழை பெய்ததன் காரணமாக தற்போது இந்த மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டுள்ளது. தாமிரபரணி ஆற்றில் கரை புரண்டு தண்ணீர் என்பது ஓடுகிறது. Nellai சந்திப்பில் உள்ள குறுக்குத்துறையில் உள்ள சுப்பிரமணிய சாமி கோயில் முழுவதுமே வெள்ள நீர் வந்து சூழ்ந்துள்ளது. இதனால் அங்குள்ள சாமிகள் தரிசனம் செய்வதற்கும், குறிப்பாக இன்று சுபமுகூர்த்த நாள் என்பதன் காரணமாக பல்வேறு திருமண திருமணங்களும் இங்கே இல்லாமல் மேட்டு மண்டபத்தில் வச்சு அந்த திருமணம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. தொடர்ந்து கரைபுரத்தில் உள்ள மக்களுக்கு பாதுகாப்பான எச்சரிக்கை என்பது Nellai மாவட்டம் என்பது விடுத்துள்ளது. குறிப்பாக தாமிரபரணி ஆற்றில் குளிக்கவோ அல்லது வேடிக்கை பார்க்கவோ செல்ஃபி எடுக்கவோ செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் என்பது தெரிவித்துள்ளது. அணையிலிருந்து வினாடிக்கு எழுநூறு கனஅடி தண்ணீர் என்பது திறந்துவிட்ட போதிலும் காற்றாற்று வெள்ளம் என்பதுதான் தற்போது தாமிரபரணி ஆற்றில் மிக அதிகமாக சென்று கொண்டிருக்கிறது. ஏனென்றால் காற்றாற்று வெள்ளம் என்பது கணக்கிட முடியாத காரணத்தினால பொதுமக்களுக்கான அந்த எச்சரிக்கையை மாவட்ட நிர்வாகம் என்பது தெரிவித்துள்ளது. தொடர்ந்து ஏற்கனவே கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டு நேற்று ஓரளவுக்கு குறைந்த நிலையில் மீண்டும் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதன் காரணமாக பல்வேறு எச்சரிக்கைகளையும் மாவட்ட நிர்வாகம் என்பது வழங்கியுள்ளது. பூர்ணிமா.
நேரலை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.